அனைவருக்கும் வணக்கம். 11ஆம் வகுப்பு 2025 அரையாண்டு தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதற்கு முன்பு அடிக்கடி கேட்கப்பட்ட கேட்க வாய்ப்புள்ள வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இதற்கான பாடத்திட்டம் முழு பாடத்திட்டம் என்பதாகத்தான் பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. வழக்கமாக பொதுத் தேர்வு, ஆனால் இவ்வாண்டு பொதுத் தேர்வு இல்லை என்பதனால் 5வது இயல் வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் பாடப்புத்தகத்தில் கொடுத்ததன் அடிப்படையில் நாம் முழு பாடத்திட்டத்தையும், அதாவது 6வது இயல் வரைக்கும் பார்க்கலாம். முதல்ல 1வது இயலில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்கள். பேச்சு மொழி எழுத்து மொழியை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கது ஏன்? இனம் மொழி குறித்து ரசூல் கம்சதோவ் பார்வையை குறிப்பிடுக. அடுத்து வரக்கூடிய கேள்விகள் முக்கியமான கேள்வின்னு சொல்கிறத விடவும் ரொம்ப எளிமையான கேள்விகள், அதாவது படிக்க தேவையில்லை. என் அம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே. இப்பாடலடியில் இடம்பெற்றுள்ள வினையாளனையும் பெயர்களை சுட்டுக. உங்களுக்கே தெரியும், தொழுதவர், உழுதவர், விதைத்தவர், வியர்த்தவர், தந்தவர், இதுதான் வினையாளனின் பெயர்கள். அதாவது அவன், அவள், அவர் என்று முடியக்கூடிய சொற்கள். இது இப்படி சும்மா எழுதக்கூடாது. அந்த பாடலடிகளை எழுதி கொண்டு இதில் அமைந்துள்ள வினையாளனின் பெயர்கள் அப்படின்னு சொல்லி எழுதுனா நன்றாக இருக்கும். அடுத்த கேள்வி, நீளும் கைகளில் தோழமை தொடரும், நீளாத கைகளிலும் நெஞ்சம படரும். இப்பாடலடியில் இடம்பெற்றுள்ள நயங்களை எழுதுக. நயம் என்று சொன்னதுனால மோனை, எதுகை, இயைபு, முரண் நான்கையும் எடுத்துக்கொள்ளணும். மோனைன்னா முதல் எழுத்து ஒன்று போல வருவது, எதுகை இரண்டாம் எழுத்து ஒன்று போல வருவது, இயைபு கடைசி சொல் அந்த ஓசை ஒன்று போல வருவது, முரண் எதிர்ச்சொல்லாக வருவது. பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து உயிரெழுத்து 12, திருக்குறள், நாலடியார் இவற்றில் எவ்வகை ஈற்றெழுத்துக்கள் அமைந்துள்ளன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஈற்றெழுத்துனா கடைசி எழுத்து, அதாவது நிலைமொழியினுடைய கடைசி எழுத்து, அதுதான் நம்ம பார்க்கணும். அதை சொல்ல பிரித்து நிலைமொழி முதலில் இருக்கக்கூடிய எழுத்தினுடைய கடைசி எழுத்து தான் பார்க்கணும். உதாரணத்துக்கு உயிரெழுத்து அப்படின்னா உயிர் குட்டல் எழுத்து, அப்போ நிலைமொழி உயிர், இதனுடைய கடைசி எழுத்து மெய்யெழுத்து, அப்படின்னா இது மெய்யீறு. இப்படின்னு 4 சொற்களுக்கும் பார்க்கணும்.
அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். சு வில்வரத்தினம் பாடத்தான் வேண்டும் என்று எவற்றை குறிப்பிடுகிறார்? உலகிற்கு வேண்டும் நானும் ஓர் துளியாய் என்று கவிஞர் கூறுவதன் நயத்தை விளக்குக. என்னுயிர் தமிழ் மொழி என்பேன் எனும் தலைப்பில் நீங்கள் கொண்டுள்ள மொழி பற்றை விளக்குக. அடுத்து இலக்கண வினா ஒன்று உள்ளது. மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் யாவை? ஒவ்வொன்றிற்கும் எடுத்துக்காட்டுகள் தருக. ரொம்ப எளிமையான கேள்விதான். மொழி முதல் எழுத்துக்கள் 22, இறுதி எழுத்துக்கள் 24, ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டுகள் எழுதணும். அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் எவ்வாறு உணர்கிறீர்கள்? விளக்குக. அடுத்து சிம்போனிக் தமிழரும் ஆஸ்கர் தமிழரும் இசைத்தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் குறித்து நும் பாடப்பகுதி வழி விளக்குக. அடுத்து இரண்டாவது இயல்ல 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். தமிழகத்தின் மாநில மரம் சிறுகுறிப்பு வரைக. 5 வேளாண்மை மந்திரங்களை எழுதுக. அடுத்து உழுவோர்க்கெல்லாம் விழுமிய வேந்து நீ இத்தொடரின் பொருள் யாது? 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதாவது வேதிக்கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா? விளக்குக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து இவ்வையின் யாமெல்லாம் செவ்விதின் துண்ணில் தலைப்பதற்கு இடமில்லை, இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. அடுத்து ஐங்குறுநூற்று பாடல் சுட்டும் திணை முதற்பொருள் கருப்பொருள்களை அட்டவணைப்படுத்துக. 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதாவது புல் நாங்குல் புழுவை நோக்கி நடராசன் கூறியவற்றை தொகுத்து எழுதுக.
யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை, உயிரின பாதுகாப்பு ஆகியவை குறித்து நீங்கள் அறிந்தவற்றை எழுதுக. அடுத்து திருக்குறள் பகுதியை பார்க்கலாம். 2 மதிப்பெண் வினாக்கள். தீயினால் சுட்டதை புண்ணென்றும் நாவினால் சுட்டதை வடு என்றும் வள்ளுவம் கூறுவது ஏன்? சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் யாவை? மருந்து எது? மருந்து மரமாக இருப்பவர் யார்? 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். புகழுக்குரிய பண்புகளாக நீவிர் கருதுவன யாவை? புகழின் பெருமையை பொதுமறை வழி விளக்குக. விரும்பியதை அடைவது எப்படி? குறள் வழி விளக்குக. அணிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. வேற்றுமை அணி ரொம்ப ரொம்ப முக்கியமான அணி. உவமை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி, சொல் பின்வரும் நிலை அணி, பிரிது மொழிதல் அணி. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வில் உயர்த்தும், முப்பால் வழி விளக்குக. அடுத்து மூன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்கள். கோட்டை என்னும் சொல் திராவிட மொழிகளில் எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளது? அடுத்து காவடி சிந்து என்பது யாது? 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். திராவிட பழங்குடிகளின் இனக்குழு பெயருக்கும் மலைக்கும் உள்ள தொடர்பை எடுத்துக்காட்டுடன் எழுதுக. அடுத்து தமிழ் பண்பாட்டின் ஓர் அடையாளம் காவடிச்சிந்து என்பதை விளக்குக. கழுகுமலை தலத்தின் சிறப்புகளை காவடிச்சிந்து பாடல் வழி விளக்குக. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழர்களின் இருப்பிட பெயர்களும் இயற்கையோடு இயைந்தே அமைந்திருந்தன. இக்கூற்றை மெய்ப்பிக்க. அடுத்து காவடிச்சிந்து ஒரு வழிநடை பாடல் எனும் கூற்றை அண்ணாமலையார் பாடல் வழி மெய்ப்பிக்க.
வாடிவாசல் கதை வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட கருத்துக்களை எழுதுக. இலக்கண வினாக்கள் சிலவற்றை பார்க்கலாம். அதாவது பகுபத உறுப்புகள் எத்தனை, அவை யாவை? காலங்காட்டும் இடைநிலைகளை சான்றுடன் விளக்குக. அடுத்து நான்காவது இயல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். சங்க காலத்தில் தமிழ் மொழியின் நிலை குறித்து ராசமாணிக்கனார் கூற்று யாது? உ வே சா அவர்கள் பயின்ற கல்விமுறை குறித்து குறிப்பு வரைக. அடுத்த கேள்வி படிக்க தேவையில்லை, ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, முக்கியமான கேள்வின்னு சொல்கிறத விடவும் அதனால் தெரிஞ்சு வைத்துக்கொள்ளணும். அதாவது இங்கு 50 ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை எண்ணச் சொல்கிறார்கள். எண்ணச் சொல்பவர்கள் யார், எண்ணுபவர்கள் யார்? இதற்கான விடை உங்களுக்கே தெரியும். எண்ணச் சொல்பவர்கள் ஆசிரியர்கள், எண்ணுபவர்கள் மாணவர்கள். ஆனால் இதை மட்டும் எழுதக்கூடாது, பாடல் அடிகளை எழுதி கொண்டு எண்ணச் சொல்பவர்கள் ஆசிரியர்கள், எண்ணுபவர்கள் மாணவர்கள் என்று எழுத வேண்டும். அடுத்து கற்றேன் என்பாய் கற்றாயா என்று அப்துல் ரஹ்மான் யாரிடம் எதற்காக கேட்கிறார்? அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். தமிழ் இலக்கியங்களில் கல்வி குறித்த செய்திகளை அட்டவணைப்படுத்துக. சமண பள்ளிகளும் பெண் கல்வியும் குறிப்பு வரைக. கல்வியால் நீங்கள் அடைந்த சிறப்புகளை எடுத்து காட்டுக. இது படிக்க தேவையில்லை, சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. கல்வினால நீங்கள் அடைந்த சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத சொந்தமாக சிந்திச்சு எழுதணும். அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பௌத்த கல்வி, சமண கல்வி, மரபு வழி கல்வி முறைகளால் தமிழக கல்வி முறைகள் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை தொகுத்து எழுதுக. அடுத்து இலக்கண வினாக்கள் சில. அதாவது கலை சொல்லாக்கத்தின் போது பின்பற்ற வேண்டிய விதிகள் யாவை? கலை சொல்லாக்கம் தருக. சில ஆங்கில சொற்களை கொடுத்து இப்படி கேட்பாங்க. இது கண்டிப்பாக எல்லா தேர்வுலையும் இருக்கும். ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து திருக்குறள் பகுதியை பார்க்கலாம். எப்பொழுது மருந்து தேவையில்லை என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? 2 மதிப்பெண் வினாக்கள். மருத்துவத்தின் பிரிவுகளாக குறள் கூறுவன யாவை? படைக்கு பாதுகாப்பாக இருப்பவை எவை? அடுத்து 4 மதிப்பெண் வினாக்கள். எண்ணியதை அடைவது எளிதாகும் எப்பொழுது? குறள் வழி விளக்குக. அணிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. உருவக அணி, பிரிது மொழிதல் அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்கள். மருந்து, மருத்துவம், மருத்துவர் குறித்து குறள் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, எளிமையான கேள்வி. அடுத்து சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. வாழ்வின் உயர்வுக்கு உறுதுணையாக நீங்கள் கருதும் குறட்பாக்கள் சிலவற்றை எழுதி கட்டுரையாக்குக. அதாவது உங்களுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாக நீங்கள் கருதிய குறட்பாக்கள் எவையெல்லாம் என்று ஒரு 5 குறட்பாக்களை வேறு வேறு அதிகாரத்திலிருந்து எடுத்து எழுதி கட்டுரை வடிவத்தில் எழுதணும். அடுத்து 5வது இயல்ல 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மதுரா நகரம் ஒரு மாளிகை நகரம், இக்கூற்றை உறுதிப்படுத்துக. ஆனந்தரங்கரின் வர்ணனை திறனுக்கு சான்றுகள் தருக. செந்துறை பாடாம்பாட்டு துறை விளக்கம் எழுதுக. அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். சேரநாடு செல்வ வளம் உடையது என்னும் கூற்றிற்கான காரணங்கள் யாவை?
அடுத்து அதாவது ஆக்கப்பெயர் விகுதிகள் தற்கால வாழ்வியலில் மிகுந்து காணப்படுவது ஏன்? 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மதினா நகரம் ஒரு வளமான நகரம் எனும் கூற்றை உமறு புலவர் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அடுத்து நர்த்தகி நடராஜ் அவர்களுடைய நேர்காணல் வாயிலாக நீங்கள் அறிந்த கருத்துக்களை தொகுத்து எழுதுக. ஆறாவது இயல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்கள். உழைப்பாளர்களின் தோல் வலிமையினால் விளைந்தன யாவை? இலக்கண குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இலக்கண குறிப்பு பொதுவாக எல்லாவற்றையுமே படிக்கணும். இதில் கொடுத்துருக்க இலக்கண குறிப்புக்கு நான் விடை இப்பவுமே வேணா சொல்லிடுறேன். அதாவது அலைகடல் புதுக்கியவர். அலைகடல் வந்து வினைத்தொகை, புதுக்கியவர் வினையாளனையும் பெயர். அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். ஜீவாவின் பேச்சு நடை குறித்து சுந்தர ராமசாமி கூறுவன யாவை? உயர் தமிழே உயரென்று போற்றுமீன்கள் இடஞ்சுட்டி பொருளக்கம் தருக. அதிசய மலரின் பூச்செடி எவ்வாறு முளைத்ததாக தமிழ்நிதி குறிப்பிடுகிறார்? 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். சுந்தர ராமசாமியின் காற்றில் கலந்த பேரோசை எனும் தலைப்பு ஜீவாவின் வாழ்க்கைக்கு எவ்விதம் பொருந்துகிறது? விளக்குக. பாரதிதாசன் ஒரு புரட்சி கவி, உதாரண கதாபாத்திரம் வாயிலாக மெய்ப்பிக்க. அடுத்து இலக்கண வினா. திருத்த குறியீடுகளின் வகைகள் யாவை? அடுத்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் உள்ளிருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் நூல்வழி பகுதியிலேருந்து தான் கேட்பாங்க. நூல்வழி பகுதி எல்லாத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் நன்றாக படித்து வைக்க வேண்டும். அடுத்து மனப்பாட பாடல்கள் 4 பாடல்கள் மொத்தம் கொடுக்கப்பட்டுள்ளன. குரட்பாக்கள், மனப்பாட குரட்பாக்களும் இருக்கின்றன, அவற்றையும் பார்த்துக் கொள்ளணும்.
இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதிகள் எல்லாவற்றையும் மனப்பாடம் செய்ய முடியாது, புரிந்து படித்து கொண்டால் எளிமையானது. எப்படி எழுதணும் இவற்றை அப்படிங்கிறத தெரியலன்னு சொன்னால் கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்து இலக்கிய நயம் பாராட்டுக. கண்டிப்பாக கேட்குற வாய்ப்பு இருக்குது, எளிமையானது தான். நம்முடைய சேனல்லேயே பதிவுகள் இருக்கின்றன, பார்த்துக்கொள்ளுங்கள். பழமொழி விளக்கம், பழமொழியை விளக்கி வாழ்க்கை நிகழ்வுடன் பொருத்தி எழுதுக. ரொம்ப ரொம்ப எளிமையானது. சொந்தமாக எழுத வேண்டியது, படிக்க தேவையில்லை. எப்படி எழுதணுங்கிறத தெரியலன்னு சொன்னால் கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்து மொழிப்பயிற்சி, சொல்லை சேர்த்தும் பிரித்தும் எழுதுதல், இது மாதிரியாக மொழிபெயர்த்தல், மரபு பிழைகளை நீக்குதல், ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள், இது மாதிரி நிறைய இருக்கின்றன. ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி இருக்கிற அனைத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை வாசித்து விட்டாலே போதுமானது, மனப்பாடம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வேறு ஏதாவது இந்த பதிவு தொடர்பாக உங்களுக்கு ஐயம் இருந்தால் கருத்துக்களை பதிவிடுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.